கண்களை மூடி இதே அதிர்வை ஒவ்வொருவரும் தன்னுள் பாபா எனும் மகத்துவம் பொருந்திய சாநித்தியம் நம்முள் ஊடுருவிக் கொண்டிருப்பதை உணர்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இதே விஷ விஜயதசமி நன்னாளில் சிரடி எனும் ஒரு சிறிய கிராமம், ஆங்காங்கு பல ஓலக்குடிசைகள், புழுதி பறக்கும் சாலை, குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் என்று ஆங்காங்கு திரிந்து கொண்டிருக்கும் ஒரு சிறிய கிராமம். அதில் ஒரு பகுதியில் இருக்கும் ஒரு கல் மண்டபம். மண்டபத்தின் ஒரு ஓரத்தில் ஒரு தாயின் மடியில் தலை வைத்துக்கொண்டு கண்களை மூடி பாபா எனும் நாமம் கொண்ட அந்த சரீரம் சிறிது சிறிதாக ஆத்மா அல்லது உயிரிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் அமர்ந்திருப்பவர்கள் ஒரு சிலர் கண்களில் சில பிரகாசமான உணர்வை பெறுகிறார்கள்.